பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
புளியங்கூடல் லட்சுமி நாராயணன் அன்னதான மண்டபம் தனது முதலாம் ஆண்டு பூர்த்தி விழாவை முன்னிட்டு ஊர்காவல்துறை பிரதேச செயலர் பிரிவில் உள்ள கிராம அபிவிருத்தி சங்கத்தின் பேராதரவுடன் கிராம மாதர் கிராம அபிவிருத்தி சங்கங்களுக்கு இடையில் நடாத்தும் மாபெரும் வினாடி வினா போட்டியினுடைய இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கின்றோம். இறுதிப் போட்டி மிகவும் பரபரப்பானது. இந்த சூழலில் மிகவும் திறமையானவர்கள் இந்த போட்டிகளில் பங்கெடுத்திருப்பது மகிழ்ச்சி தருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்போது நாங்கள் இறுதிப் போட்டிக்குள் செல்கின்றோம்.
இறுதிப் போட்டிக்கு தெரிவாகி இருக்கும் அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையில் நீங்கள் மிகவும் நேர்த்தியாகவும் சிறப்பான முறையிலும் உங்களது விடைகளை பகிர்ந்து அதிகூடிய புள்ளிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இவ்விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். புளியங்கூடல் கிராம அபிவிருத்தி சங்கம் சார்பாக முதலாவது வினா, இரண்டாவது வினா தெரிவு செய்யப்பட்டுள்ளது.
ஆம், முதலாவது வினாவிற்கு இரண்டாவது வினா தெரிவாக இருக்கின்றது. இலங்கையின் நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகர் யார்? சபாநாயகர் யார்?
DS Senanayake. DS Senanayake.
அதே அணி. இலங்கையின் நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகர் யார்? தவறானது. எதிரணிக்கு சரியான விடை மஹிந்த யாப்பா அபேவர்த்தன என்பது சரியான விடை.
தெரிவு செய்யப்பட்ட வினா இலக்கம் 8.
வினா இலக்கம் 8. இலங்கையின் தேசிய வாசிப்பு மாதம் எது?
அக்டோபர் 1.
அக்டோபர் என்பது சரியான விடை.
கஜீபனா தனக்கான 5 புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். தெரிவு செய்யப்பட்டது 11. இலக்கம் 11.
இலக்கம் 11. இலங்கையின் கடல் எல்லை எத்தனை கடல் மைல்கள்? இலங்கையின் கடல் எல்லை எத்தனை கடல் மைல்கள்?
தவறானது. தவறானது. எதிரணி தவறானது. சபையோருக்கு சரியான விடை. உங்களோட பெயர்? அபிஷா. ES division. சரி.
9.
வினா இலக்கம் 9. தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையில் நடைபெற்ற சமாதான பேச்சுக்களில் கலந்து கொண்ட ஜப்பான் நாட்டின் விசேட தூதுவரின் பெயர் என்ன? சபையோர்கள் அமைதி காக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதே அணி, எதிரணி. சரியான விடை யசுசி அகாசி என்பது சரியான விடை.
சரியான விடையினை சொல்லி வதனராஜ் அவர்கள் 2 புள்ளிகளை பெற்றுக் கொள்கின்றார். அடுத்ததாக தெரிவு செய்யப்பட்ட வினா இலக்கம் 19.
வினா இலக்கம் 19. வன்னி தேர்தல் தொகுதியில் உள்ள நிர்வாக மாவட்டங்களின் எண்ணிக்கை. தவறானது. அதே அணியில் சரியான விடை. முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா என்கின்ற 3 மாவட்டங்களையும் உள்ளடக்கியது வன்னி தேர்தல் தொகுதி.
3 எனும் சரியான விடையினை சொல்லி 3 புள்ளிகளை பெற்றிருக்கின்றார். அடுத்ததாக தெரிவு செய்யப்பட்ட வினா இலக்கம் 4.
வினா இலக்கம் 4. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சிறை தண்டனை அனுபவித்து தாயகம் திரும்ப முன்னர் உயிரிழந்தவர் யார்? அதே அணியில் எதிரணி. சரியான விடை சாந்தன். சுதேந்திர ராஜா என்ற சொந்த பெயரை கொண்ட சாந்தன் என்பவரே உயிரிழந்திருந்தார்.
மீண்டும் புளியங்கூடல் ஆடிய சனி சார்பாக வதனராஜ் 2 புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்.
அடுத்ததாக தெரிவு செய்யப்பட்ட இலக்கம் 18.
வினா இலக்கம் 18. டொனமூர் அரசியல் யாப்பு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்ட ஆண்டு. ஆம், சரியான விடை 1931 என்பது.
மீண்டும் சரியான பதிலை வழங்கி 5 புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். அடுத்ததாக தெரிவு செய்யப்பட்ட வினா இலக்கம் 3.
ஆம், இறுதிப் போட்டியினுடைய முதல் சுற்று நிறைவுக்கு வருகிறது. இறுதி கேள்வி, இலங்கையின் எதிர்க்கட்சி தலைவர் யார்? ஆம், சரியான விடை சஜித் பிரேமதாஸ் என்பது. தற்போது இறுதிப் போட்டியின் முதல் சுற்று முடிவுக்கு வருகின்றது.
முதல் சுற்று இடம்பெற்று புளியங்கூடல் ஆடிஎஸ் அணி 12 புள்ளிகளையும் வேலணை தெற்கு ஆடிஎஸ் அணி அதே 12 புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். போட்டி சமநிலையில் நிறைவடைந்திருக்கின்றது. மிகவும் இக்கட்டான ஒரு இறுதி நிலை ஆட்டங்களை இங்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
ஆம், இரண்டாம் சுற்றுக்கு நாங்கள் செல்ல காத்திருக்கின்றோம்.
இரண்டாம் சுற்றின் முதலாவது கேள்வி தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. 13 இலக்கம்.
இலக்கம் 13. இலங்கையில் பரங்கியர் என்கிற இனம் தோன்றியது எந்த ஆட்சி காலத்தில்? அதே அணியில் எதிரணி தவறானது. ஒரு முறை ஒரு பதில் வழங்குவதற்கு மட்டும் வாய்ப்புள்ளது. ஒல்லாந்தர் என்பதுதான் சரி, ஆனால் நாங்கள் அதனை புள்ளியில் இணைத்துக் கொள்ள முடியாது. சரி, நாங்கள் அடுத்த கேள்விக்கு செல்கின்றோம். இலக்கம் 5. இலக்கம் 5 என்பது அடுத்ததாக தெரிவாக இருக்கின்ற இலக்கம். இலங்கையின் அதிக தூரமான நெடுஞ்சாலை ஹைவே எது? இலங்கையின் அதிக தூரமான நெடுஞ்சாலை எது?
கொழும்பு தவறானது. நெடுஞ்சாலை. நெடுஞ்சாலை என்பது கேள்வி. ஹைவே.
நெடுஞ்சாலை.
நெடுஞ்சாலை என்பது கேள்வி. எதிரணி. ஆம், சரியான விடை. கொழும்பு மாத்தறை 126 கிலோமீட்டர் அதிவேக நெடுஞ்சாலை என்பது சரியான விடை. அடுத்த கேள்விக்கு செல்ல இருக்கிறது.
வேலணை தெற்கு ஐயனார் அணி 2 இலக்கங்களை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். தெரிவு செய்யப்பட்டது இலக்கம் 14.
இலக்கம் 14. கண்டி ராஜ்யத்தை தோற்றுவித்த மன்னன் யார்? தவறானது.
அதே அணியில்
சரியான விடை. சரியான விடை சோன சம்பந்த விக்ரமபாகு என்பது சரியான விடை.
நீங்கள் ஒளிவாங்கிகளில் உங்கள் பதில்களை வழங்குவதனால் இலகுவாக.
ஒலிவாங்கியின் ஊடாக பதில் வழங்குவதன் மூலம் தெளிவான பதில்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
அடுத்ததாக தெரிவு செய்யப்பட்டது இலக்கம் 7.
இலக்கம் 7. A9 நெடுஞ்சாலை யாழ்ப்பாணத்தில் இருந்து எங்கு வரை செல்கிறது? A9 நெடுஞ்சாலை A9 road யாழ்ப்பாணத்திலிருந்து எங்கு வரை செல்கிறது? தவறானது.
அதே அணியில்
ஆம், சரியான விடை கண்டி என்பது சரியானது. A9 கண்டி வீதி என்பதுதான் அதனுடைய பெயர். அடுத்த கேள்விக்கு செல்லலாம்.
அடுத்த வினா இலக்கம் 24.
24. வடக்கையும் கிழக்கையும் பிரிக்கின்ற, எல்லை வாரியாக பிரிக்கின்ற கிழக்கு மாகாணத்தின் எல்லை மாவட்டம் எது? வடக்கையும் கிழக்கையும் பிரிக்கின்ற கிழக்கு மாகாணத்தின் எல்லை மாவட்டம் எது? தவறான விடை. அதே அணியில் சரியான விடை திருகோணமலை என்பது.
அடுத்த வினா இலக்கம் 22.
வினா இலக்கம் 22. சோல்வரி சீர்திருத்தம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. சோல்வரி
1947.
47 என்பது சரியான விடை.
தெரிவு செய்யப்பட்ட இலக்கம் 10.
இலக்கம் 10. இயேசுநாதர் பிறந்த இடம் எது?
இயேசுநாதரின் பிறந்த இடம் எது?
அதே அணி. ஆம், பெத்தலகேம் என்பது ஜெருசலேம். பெத்தலகேம் என்பது சரியான விடை.
வேலணை தெற்கு ஆர்டிஎஸ் சார்பாக கஜீபனா அவர்களினால் 3 புள்ளிகள் பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தெரிவு செய்யப்பட்ட வினா இலக்கம் 12.
இலக்கம் 12. கிராம மக்கள் செயற்திட்டம் கிராம சக்தி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? கிராம சக்தி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது?
2019. 19 18.
தவறானது. அதே அணியில் தவறு. சரியான விடை 2017 என்பது. ஆம், இப்போது இறுதிச் சுற்றினுடைய இரண்டாவது சுற்று நிறைவுக்கு வந்திருக்கிறது. இந்த இறுதி சுற்றுக்கான இரண்டாவது சுற்றினுடைய முடிவுகளை நாங்கள் உங்களுக்கு தர காத்திருக்கின்றோம். இறுக்கமான முறையிலேயே போட்டி முடிவுகள் வந்திருக்கின்றன. திரும்பவும் இறுக்கமான முடிவுகளையே இரண்டு தரப்பும் பெற்றிருக்கிறார்கள். சமமாக அந்த முடிவுகள் கிடைத்திருக்கின்றன நினைக்கின்றேன்.
புளியங்கூடல் ஆர்டிஎஸ் அணி 11 புள்ளிகளை இரண்டாவது சுற்றில் பெற்றிருக்கின்றது. அதே சமயம் வேலணை தெற்கு ஆர்டிஎஸ் அணி அதே 11 புள்ளிகளையும் பெற்றிருக்கின்றது.
மிகவும் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு போட்டி எவ்வாறு விறுவிறுப்பாக பரபரப்பாக இறுக்கமாக நடைபெற வேண்டுமோ அவ்வாறு நடைபெறுகின்றது. அதுவும் இறுதிப் போட்டி அவ்வாறு நடைபெறுவது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவே இறுதிச் சுற்றுக்கு நாங்கள் செல்ல காத்திருக்கின்றோம்.
இறுதிப் போட்டியின் முதலாவது கேள்வி புளியங்குடல் RDS சார்பாக முதலாவது கேள்வி இலக்கம் 17.
இலக்கம் 17. இலக்கம் 17, எண்ணெய் உற்பத்தி நாடுகளின் கூட்டமைப்பின் பெயர் என்ன? எண்ணெய் உற்பத்தி நாடுகளின் கூட்டமைப்பின் பெயர் என்ன? அதே அணி.
எண்ணெய் நாடுகளின் கூட்டமைப்பின் பெயர் என்ன?
ஆம், சரியான விடை ஓபெக் என்பது.
ஒபெக் என்பது சரியான விடை. லாவண்யா 3 புள்ளிகளினை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். தெரிவு செய்யப்பட்ட இலக்கம் 16.
இலக்கம் 16, மாகாண சபையில் அதிக அதிகாரம் கொண்டவர் யார்? மாகாண சபையில் அதிக அதிகாரம் கொண்டவர் யார்? அதே அணியில் தவறு. எதிரணி. ஆம், ஆளுநர் என்பது சரியான விடை.
ஆளுநர் என்பது சரியான விடை. விடையினை லாவண்யா அவர்கள் புளியங்குடல் RDS சார்பாக 2 புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். மீண்டும் புளியங்குடல் RDS அணி தெரிவு செய்த இலக்கம் 6.
ஆம், 6 வினா இலக்கம். வரலாற்றில் கங்கா நதி என்று அழைக்கப்பட்ட கங்கை எது? வரலாற்றில் கங்கா நதி என்று அழைக்கப்பட்ட கங்கை எது? மிகவும் இலகுவான ஒரு கேள்வி. வரலாற்றில் கங்கா நதி என்று அழைக்கப்பட்ட கங்கை எது?
களனி கங்கை.
தவறானது. ஆம், சரியான விடை மகாவலி கங்கை என்பது.
மகாவலி கங்கை என்பது சரியான விடை. புளியங்குடல் RDS சார்பாக லாவண்யா அவர்கள் 3 புள்ளிகளினை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்.
அடுத்ததாக வேலணை தெற்கு அணி தெரிவு செய்யப்பட்ட வினா இலக்கம் 15.
இலக்கம் 15. தமிழக மாநிலத்தை தற்போது ஆளும் கட்சி எது? தமிழ்நாட்டை ஆட்சி செய்யும் கட்சி எது? அதே அணி தவறான விடை. எதிரணி. ஆம், சரியான விடை திமுக என்பது.
திமுக என்பது சரியான விடை. புளியங்குழல் RDS சார்பாக லாவண்யா 2 புள்ளிகளினை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். மீண்டும் புளியங்குடல் RDS தெரிவு செய்யப்பட்ட வினா இலக்கம் 21.
இலக்கம் 21. யாழ்ப்பாணத்தில் கைத்தொழில் பேட்டை அமைந்துள்ள இடம் எது? யாழ்ப்பாணத்தில் கைத்தொழில் பேட்டை அமைந்துள்ள இடம் எது?
காங்கேசன்துறை. காங்கேசன்.
தவறான விடை. அதே அணியில் அஜிவேலி என்பது சரியான விடை. தோப்பு, அஜிவேலியின் தோப்பு என்பது சரியான விடை.
அச்சுவேலி எனும் சரியான விடையினை வழங்கி வதனராஜ் அவர்கள் 3 புள்ளிகளினை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். அடுத்ததாக வேலணை தெற்கு அணி சார்பாக தெரிவு செய்யப்பட்ட வினா இலக்கம் 23.
வினா இலக்கம் 23. வடக்கின் பெரிய நகரம் எது? வடக்கின் பெரிய நகரம் எது?
வினா: வடக்கின் பெரிய நகரம் எது?
அனுராதபுரம்.
தவறு. அதே அணியில் வவுனியா என்பது சரியான விடை.
வவுனியா எனும் சரியான விடையினை வழங்கி அகதீசன் தனது அணிக்காக 3 புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். அடுத்ததாக இறுதிச் சுற்றின் இறுதி வினா.
புளியங்குடல் RDS சார்பாக இறுதி வினா இலக்கம் 20.
இலக்கம் 20. இலங்கையின் தபால் திணைக்களம் உருவாகிய ஆண்டு எது? இலங்கையின் தபால் திணைக்களம் உருவாகிய ஆண்டு எது?
இலங்கையின் தபால் திணைக்களம் உருவாகிய ஆண்டு எது?
1815. 15, 1815.
தவறு. தவறு. எதிரணி.
1880ஆம் ஆண்டு.
எதிரணி ஒரு சந்தர்ப்பம் ஒருவருக்கு.
எதிரணிக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது.
தவறு. சபையோருக்கு அந்த கேள்வி. இலங்கையின் தபால் திணைக்களம் உருவாகிய ஆண்டு 1882 என்பது சரியான விடை. இறுதிச் சுற்றினுடைய இறுதிப் போட்டியாளர் இப்போது.
இறுதிச் சுற்றின் இறுதி வினாவாக முதலாவது வினா தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஆம், இறுதிச் சுற்றினுடைய இறுதி வினாவாக முதலாவது வினா. இலங்கையின் கல்வி அமைச்சர் யார்?
இலங்கையின் கல்வி அமைச்சர் யார்?
தவறு. அதே அணியில். ஆம், சரியான விடை.
சுசில் பிரேமஜெயந்த எனும் சரியான விடையினை வேலணை தெற்கு RDS அணி சார்பாக கஜீபனா அவர்கள் கூறி 3 புள்ளிகளை தனது அணிக்காக பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்.
இந்த போட்டியினுடைய முடிவுகளை நாங்கள் தற்போது உங்களுக்கு அறிவிக்க காத்திருக்கின்றோம். 29 புள்ளிகளை ஒரு அணியும் 31 புள்ளிகளை இன்னொரு அணியும் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அந்த அணிகளில் வேலணை தெற்கு கிராம அபிவிருத்தி சங்கம் அதிலிருந்து அங்கத்தவர்களாக அல்லது உறுப்பினர் பிரதிநிதிகளாக வந்து இங்கே கலந்து கொண்ட அந்த வீரர்கள் வீராங்கனைகள் 29 புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள். அதே போல 31 புள்ளிகளை பெற்று புளியங்கூடல் கிராம அபிவிருத்தி சங்கம் வெற்றியினை தனதாக்கி இருக்கின்றது. புளியங்கூடல் கிராம அபிவிருத்தி சங்கம் அதனுடைய பிரதிநிதிகள் 31 அல்ல 36 புள்ளிகளை பெற்றிருக்கின்றார்கள்.
2024ஆம் ஆண்டின் புளியங்கூடல் லட்சுமி நாராயண மண்டபம், புளியங்கூடல் லட்சுமி நாராயணன் அன்னதான மண்டபம் தனது முதலாவது ஆண்டு நிறைவை பூர்த்தி விழாவை முன்னிட்டு ஊர்காவற்துறை பிரதேச செயலக கிராம அபிவிருத்தி பிரிவின் பேர் ஆதரவுடன் கிராம மாதர் கிராம அபிவிருத்தி சங்கங்களுக்கிடையில் நடத்தப்படும் மாபெரும் வினாடி வினா போட்டி. இந்த வினாடி வினா போட்டியானது மிகவும் சிறந்த முறையில் நடந்து முடித்திருக்கின்றது. அந்த வகையில் இவ்விழாவினை ஒருங்கமைத்து செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் நாங்கள் இவ்விழாவின் ஏற்பாட்டு குழு சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.